மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை விளக்குத்தூண் அருகில் உள்ள ஜடாமுனி கோவில் தெருவில் தமிழ்நாடு அரசு கைத்தறித்துறை சார்பாக மெகா பட்டு மேளா மற்றும் கைத்தறி பட்டுச் சேலைகளின் கண்காட்சி சிறப்பு தள்ளுபடி விற்பனை இன்று ஏழாம் தேதி முதல் இருபது தேதி வரை நடைபெற உள்ளது. இக்கண்காட்சியில் காஞ்சிபுரம், கும்பகோணம், கடலூர், திருவண்ணாமலை பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பட்டு சேலைகள், சேலம் வெண்பட்டு வேட்டிகள், கோயம்புத்தூர் கோரா காட்டன் சேலைகள் மற்றும் பவானி ஜமுக்காளம் ஆகிய அனைத்திற்கும் அரசு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. டோட் பட்டு ரகங்களுக்கு இருபது சதவீதம் முதல் அறுபத்தைந்து சதவீதம் வரை தள்ளுபடி மற்றும் ரூ ஐநூறு அரசு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஆடி சிறப்பு பட்டு கைத்தறி கண்காட்சி ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை நடைபெற்றது. இச்சிறப்பு பட்டு கைத்தறி கண்காட்சியில் பதினெட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டு மேற்கண்ட ஏழு சரகங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் கலந்து கொண்டனர். இதில் இரண்டு ரூபாய் தொன்னூற்று நான்கு பைசா கோடி மதிப்புள்ள பட்டு ஜவுளிகள் விற்பனை செய்யப்பட்டது. இச்சிறப்பு பட்டு கைத்தறி கண்காட்சியில் விற்பனை குறியீடு மூன்று ரூபாய் கோடி என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இக்கண்காட்சி மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் இன்று மாலை துவக்கி வைக்கப்பட்டது. டோட் மேலும் இக்கண்காட்சி துவக்க நிகழ்வில் மதுரை சரக கைத்தறித்துறை உதவி இயக்குநர் பாலசுப்பிரமணியன் மற்றும் கைத்தறித்துறை அலுவலர்கள் கலந்து பலர் கலந்து கொண்டனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.